திருவேற்காடு பகுதியில் தொடர் மாடு திருடு நான்கு பேர் கைது. மேய்ச்சல் நிலமே தீர்வு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவர் சாந்தகுமார் கோரிக்கை. சென்னை திருவேற்காடு பகுதியில் தொடர் மாடு திருடு வாடிக்கையாகி வந்தது. இந்நிலையில் தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் தொடர் போராட்டம் புகார்களை அடுத்து திருவேற்காடு காவல்துறையினர் நான்கு திருடர்களை கைது செய்து சிறையில் அடைத்தனர். காவல்துறையின் நடவடிக்கையை பாராட்டும் வகையில் திருவேற்காடு காவல் நிலைய காவல் ஆய்வாளர் மாரியப்பன் அவர்களை தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவர் வழக்கறிஞர் தங்க சாந்தகுமார் தலைமையில் திருவேற்காடு நகர கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் நிர்வாகிகள் பலர் நேரில் சென்று பாராட்டு மற்றும் நன்றிகளை தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து காவல் நிலைய வாசலில் செய்தியாளர்களை சந்தித்த வழக்கறிஞர் தங்க சாந்தகுமார், மேய்ச்சல் நிலம்தான் அனைத்திற்கும் ஒன்றே தீர்வு என்றும் தமிழக அரசு தமிழ்நாட்டில் உள்ள மேய்ச்சல் நிலங்களை கணக்கெடுத்து கால்நடை பயன்பாட்டிற்கு வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தார். நிகழ்வில் திருவேற்காடு நகர கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்க நகர தலைவர் செல்வகுமார், நகர செயலாளர் விஜயசாரதி, பகுதி தலைவர் காடுவெட்டி சுப்பிரமணி, நகர நிர்வாகிகள் செல்வராஜ், ராதாகிருஷ்ணன், மோகன், மாரி, மகளிர் அணி நிர்வாகி கலைவாணி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைய தினம் வந்து திருவேற்காட்டு காவல் நிலையத்தில் வந்து காவல் குற்றப்பிரிவு ஆய்வாளர் அவர்களுக்கு வந்து நன்றி சொல்றதுக்காக இந்த இடத்துல வந்திருக்கோம். எதுக்காக இந்த நன்றி அப்படின்னாக்கா, நேற்றைய தினம் வந்து நாலு அக்யூஸ்டை வந்து செக்யூர் பண்ணியிருக்காங்க. கடந்த ஒரு மாதமாக வந்து பத்து மாடுகள் வந்து பத்து மாடுகளுக்கு மேலே வந்து திருடு போயிட்டுருக்கு. அது சம்பந்தமாக வந்து காவல் நிலையத்தை வந்து புகார் கொடுத்துருந்தோம். புகாரின் அடிப்படையில் வந்து விசாரித்து நேற்று வந்து ஒரு நாலு அக்யூஸ்டை செக்யூர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பொலிரோ காரில் வந்து ஒயிட் வெள்ளை கலர் பொலிரோ காரில் வந்து மாடுகளை திருடுறாங்க. வட இந்தியர்கள் வந்து திருடுறதா தகவல் இருக்கு. சிசிடிவி கேமராலையும் ப பதிவாயிருக்கு. அவர் மேலும் வந்து இந்த பிரச்சனையை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாளில் தீர்ற பிரச்சனை கிடையாது. தொடர்ந்து தமிழகம் முழுக்க மாடுகள் திருடுறது வாடிக்கையாகிவிட்டது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, மேய்ச்சல் நிலம் என்பது எங்களுக்கு இல்லாமல் போச்சு. இன்றைக்கு வந்து முல்லை நிலத்தில் வாழ்ந்த மக்களுக்கு வந்து மேய்ச்சல் நிலம் இல்லை. உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் பல ஆணைகளை பிறப்பித்திருக்கு. மேய்ச்சல் நிலம் கால்நடைகளுக்கு மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் வந்து அமைச்சரவை கூட்டத்துல, சமீபமா நடந்த அமைச்சரவை கூட்டத்திலே வந்து நீர்நிலைகளுக்கும் மேய்ச்சல் கால் புறம்போக்கு இடத்துக்கும் பட்டா கொடுக்க கூடாது, கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. காரணம் வந்து நீதிமன்றத்துல வந்து தடையாணை இருக்கு. ஏன் இந்த இடத்துல இதை நான் வலியுறுத்தி சொல்றேன் அப்படின்னா, இந்த மேய்ச்சல் நிலங்களை வந்து மீண்டும் கால்நடைகளுக்கு தரணும். அப்படி தந்தா மட்டும்தான் இந்த தொழிலை காப்பாற்ற முடியும். கட்டி போட்டு தீனி போடு அப்படின்னாக்கா யாராலையும் கட்டி போட்டு கால்நடைகளுக்கு தீனி போட முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது, பேரே வந்து கால்நடைகள் தான், காலார அது நடக்கணும். அப்ப காலார நடக்கணும்னா அதுக்கு மேய்ச்சல் நிலம் இருக்கணும். வெள்ளக்காரன் ஆண்ட காலத்துல வந்து மேய்ச்சல் நிலம் இருந்தது. சொந்த மண்ணில் நம்மள நம்ம ஆளும்போது முல்லை நிலத்து மக்களுக்கு மேய்ச்சல் நிலம் இல்லை. பாரம்பரியமா வந்து தொழிலை செய்துட்டு வராங்க. இது இன்னைக்கு நேற்று செய்யற தொழில் அல்ல. ஆக பாரம்பரியம் கலாச்சாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து சட்டத்தை உச்ச நீதிமன்ற ஆணையை மதித்து தமிழ்நாடு அரசு வந்து மேய்ச்சல் நிலத்தை ஒதுக்கி கொடுக்கணும். மேய்ச்சல் நிலம் ஒதுக்கி கொடுக்கும் பட்சத்துல நிச்சயமா பொதுமக்களுக்கு தரமான பால் கிடைக்கும். ரெண்டாவது, இந்த திருடர்கள் தொல்லை முற்றிலுமா நீக்கப்படும். சாலைகள் மாடு சுற்றி திரிவது தடுக்கப்படும். கால்நடைகள் வாழ்வாதாரம் வந்து மேம்படும். அதை கால்நடைகளை வைத்திருக்கிறவர்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுவதோடு பொருளாதார ரீதியாக உலக அளவில இந்தியா வந்து கால்நடைகள் வந்து முதன்மை மாநிலமா இருக்கு. அந்த மாதிரி இந்தியாவிலே குஜராத் வந்து முதன்மை மாநிலமா இருக்கு. அதை தமிழ்நாடு மிஞ்சணும் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு வந்து மேய்ச்சல் நிலத்தை மீட்டெடுக்கணும். மேய்ச்சல் நிலத்தை மீட்டெடுக்கிறது தான் ஒரு முக்கியமான வழி. இந்த திருட்டுக்கள் இருந்து, சாலைகள்ல மாடு சுத்துறதுல இருந்து, கால்நடை வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுல இருந்து எல்லாத்துக்குமே ஒரே ஒற்றை தீர்வு வந்து மேய்ச்சல் நிலம் தான். மீண்டும் வந்து எங்கெங்கெல்லாம் மேய்ச்சல் நிலம் இருக்கோ அதை கணக்கெடுத்து, கா கால்நடைகள் இருக்கிறத கணக்கெடுத்து, கால்நடை விவசாயிகளை கணக்கெடுத்து அவர்களுக்கு வந்து அந்த மேய்ச்சல் நிலத்தை ஒதுக்கி கொடுத்தா முற்றிலுமாக எல்லா பிரச்சனையும் தீர்க்கப்படுவதோடு கால்நடை விவசாயிகள் வாழ்வாதாரம் மேம்படுவதோடு சுத்தமான தரமான தூய்மையான பசும்பாலும் எருமை பாலும் பொதுமக்களுக்கு சென்றடையும். எனவே மாண்புமிகு தமிழக முதல்வர் அது சீரிய கவனத்தில் எடுத்து இந்த செய்யணும்னு சொல்லிட்டு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாடு கால்நடை விவசாய முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மாநில தலைவர் வழக்கறிஞர் தங்க சாந்தகுமார்.